நம்ம வீடு ரெஸ்டாரண்ட்டோடைய வெஜிடேரியன் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் மெனு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன். இந்த இந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜ் வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு ஸோ ஜிஎஸ்டியோட சேர்த்து நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் ஃபர்ஸ்ட் ஆட் ஆகும். நான் என்ன நம்ம இந்த மாதிரி பேக் வந்து வந்துடும், பேக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ரெஸ்டாரண்ட்டோடைய இந்த லோகோ போட்ட ஒரு ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸு, அதுக்கப்புறம் சாம்பார் சாம்பார் பாயாசம் வச்சுருக்காங்க, தயிர், இது வந்து தயிர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வத்த குழம்பு, கூட்டு, கீரை கூட்டு, இது வந்து வெஜிடபிள்ஸ் கூட்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரசம், ரசத்துக்கு அப்புறம் பொரியல் பொரியல் இது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிடும்போது கர்ட் ரைஸ்க்கு வந்துட்டு பிக்கல் வச்சுருக்காங்க, பூண்டு ஊறுகாய் ஒரு ரூபா ஒன்று. சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து அப்பளம் வருவாருங்க, அப்பளம் இது மாதிரி வச்சுருக்காங்க. இப்படி ஒரு ஷீட்டில் வந்து வச்சுருக்காங்க, அப்பளம் வச்சுருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஃபைனலாக டைஜஷன் ஆகிறதுக்காக சோம்பு கொடுத்துருக்காங்க, ஸ்வீட் சோம்பு இது. ஸோ அதுக்கப்புறம் வாழை இலையும் இந்த பேக்கேஜில் வந்துடும். இதோடைய ரேட் வந்து இதுதாங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கணுங்க. ரைஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பொரியலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரசம், இங்கே வந்து சாம்பார் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது ஒரு கூட்டுங்க, கீரை கூட்டு. மோர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுக்கலாம். ஸ்வீட்டு, அப்பளம் வந்து ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறதுக்காக. ஊறுகாய், இது சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் சோம்பு, அப்பளம். அவ்வளோதாங்க இந்த காம்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா. டேஸ்ட் வைஸ்லாம் அல்டிமேட் அப்படிலாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அந்த அளவுக்குலாம் வந்து டேஸ்ட் வைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஹோ ஆஹாலாம் சொல்ல முடியாதுங்க. ஸோ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு கொஞ்சம் வந்ததுனால ஸோ வந்து குக் பண்ண டைம் ஆகிடும்.
Amazing!
So அந்த இந்த காம்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா இல்லையான்றதை சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.